அறிவார்ந்த விவசாய அன்பு சொந்தங்களே, சரோனி யூடியூப் சேனலின் வணக்கங்கள். நீங்கள் பார்க்கக்கூடிய விவசாய பூமி ஒரு ஏக்கர் எண்பத்தி நாலு சென்ட்டு. திருநெல்வேலிக்கும் தூத்துக்குடிக்கும் மிடில் இந்த பூமி இருக்குது. நல்ல ஆன் ரோடு. வர்ற வழியிலேயே ஒரு பெரிய கோயில் இருக்குது. நல்ல போக்குவரத்து உள்ள இடம். மதுரையிலேருந்து திருநெல்வேலிக்கூடிய ஹைவேஸ் வழியாகவும் இந்த இடத்துக்கு ஈஸியாக வரலாம். ஒரு எட்டு கிலோமீட்ரு. தூத்துக்குடி ஹைவேஸ் வழியாகவும் இந்த இடத்துக்கு வரலாம். மிடில் இருக்குது. நல்ல கரிசல் சார்ந்த பூமி. இன்வெஸ்ட்மெண்ட் கம் அக்ரிகல்ச்சருக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். சின்ன அளவுக்கு விவசாயம் பண்ணுறவங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்லா இருக்கும். தேவைப்படுறவங்க மறக்காமல் சேனலோட நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.